நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சில முக்கியமான பங்குகளுடைய தகவல் இருக்குது, நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டு ஓவரால் பார்க்கும்போது நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸு. நிஃப்டி வந்து காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தாங்க இருந்தது. ஒரு எழுபது பாயிண்ட் எண்பது பாயிண்ட் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஆஃப்டர்நூனுக்கு அப்புறம் நல்ல ஒரு பைங்கில் வந்திருக்கு. அதுக்கு முக்கியமான சப்போர்ட்டு பேங்க் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கு ஒரு பர்சன்டேஜுக்கு மேலே. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல ஒரு அருமையான ஒரு பையிங் ஜோனில் தான் இருக்குது. நல்ல க்ரீனாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மிட் கேப்பு ஸ்மால் கேப்பு எல்லாமே க்ரீனில் இருக்குது. ஆட்டோ இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. காலையில் ஒரு பர்சன்டேஜ் மேலே இருந்தது. நிஃப்டி ஐடியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. மீடியாவும் பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷரு. பாக்கி எல்லா இண்டெக்ஸும் ஓரளவுக்கு நல்ல ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸு. ஓவரால் மார்க்கெட் பார்க்கும்போது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ரீனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது, இப்போ ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு. நிஃப்டி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இங்கே ஒரு கேப்பில் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்றைக்கி வந்து ஃபில் ஆயிருக்கு. ஃபில் ஆகி இந்த ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ட்ரெண்ட் லைன் வந்துட்டு இருக்கு. இந்த ட்ரெண்ட் லைனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எடுத்திருக்கு. இந்த ட்ரெண்ட் லைன்ல வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. பார்க்கலாம். அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணால் தான் அடுத்தது ஃபர்தராக டவுன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வரைக்கும் சைடுவே இந்த ஆல் டைம் ஹையை பிரேக் அவுட் பண்ணால் மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நிஃப்டி ஐடி ஆல்ரெடி எட்டு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுனு. வெள்ளிக்கிழமையே கொஞ்சம் நல்லா ரெக்கவர் இருந்தது நாலு பர்சன்டேஜுக்கு மேலே. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்தது. இன்றைக்கி இப்போ கொஞ்சம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்கவராக இருக்குது. ஒரு இரநூறு பாயிண்ட் முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே பார்க்கலாம். நிஃப்டி ஐடி ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ரெக்கவராக இருக்குது. ஐடி செக்டாரில் ஒரு ஸ்டாக்குக்கு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு. அது எந்த ஸ்டாக்குனா TCS AMD இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐல ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம் டிசிஎஸ்க்கு. ஏன்னா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாற்பது பர்சன்டேஜ் மேலே நல்ல ஒரு டவுனில் இருந்திருந்தது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு காலையில் இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம். இந்த பதத்தெரியுது வீக்லி சார்ட்டு நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். டெக்னிக்கல் படி இங்கே ரெண்டாயிரத்தி இருபதில் ஒரு கேப் ஃபில்லிங் இருக்குது. அந்த கேப் ஃபில்லிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு கொஞ்சம் ரெக்கவர் ஆனிச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு. காலையில் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு, இன்றைக்கி கொஞ்சம் நல்லா ரெக்கவர் ஆயிருக்கு இந்த நியூஸ் வந்ததுக்கப்புறம். இந்த டே சார்ட்டில் வைக்கிறேன், பார்த்தா தெரியும். ஒரு கேப் அப்பில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு கொஞ்சம் க்ரீனில் காமிக்கிது. பார்க்கலாம் எண்ட் ஆஃப் the டேயில் நடக்குன்ட்டு. ஒருவேளை இன்றைக்கி ரெக்கவர் ஆகிட்டு, ஏன்னா கண்டினியூவாக செல்லிங் அதனால் ரெக்கவர் ஆகிட்டு கூட நாளைக்கு கூட மறுபடியும் டவுன் ஆகலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கேபிட்டல் குட்ஸ் ஸ்டாக் எல்லாமே BSE, Angel One எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. அது முக்கியமான என்னென்னா ஆர்பிஐ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த இந்த கம்பெனிக்கெல்லாம் கொடுக்குற வந்து அமௌண்ட் கொடுக்குறாங்க, லோன் கொடுக்குறாங்க. இவங்க லோன் வாங்கி என்ன பண்ணுறாங்க, இந்த ட்ரேட் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுசாக ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க, டைட் பண்ணியிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் ஸ்டாக்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அடியாகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த நியூஸ் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்ட்டு. நிறைய இது லாஸ்ட் வீக்கில் ஒரு நியூஸ் வந்தது பிஎஸ்சிக்கு, மறுபடியும் டவுன் வந்துட்டு மறுபடியும் all time high break out பண்ணி மேலே போணுச்சு. இப்போ மறுபடியும் டவுன் வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம். சி BSE வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு வேலிடிட்டி ஸ்டாக்குங்க. கேபிட்டல் குட் ஸ்டாக் எல்லாமே அப்படி தான். Angel One இந்த மாதிரி ஸ்டாக் எல்லாமே நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக இன்வெஸ்ட் பண்ணணும்.
அடுத்தது Arkade Developers, இந்த கம்பெனிக்கு ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. இவங்க என்னென்னா ஒரு எழுநூறு கோடி வந்து ப்ராஜெக்ட் கிடச்சிருக்கு மும்பையில். இது ஒரு முக்கியமான நியூஸாக இருக்கும் இந்த ஸ்டாக்குக்கு, ஒரு பாசிட்டிவ் நியூஸ் இந்த ஸ்டாக்குக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் டெவலப்மெண்ட்டில் இருக்காங்க. கேஃபின் டெக்னாலஜி இதோட ரிசல்ட் நம்ம பார்த்துருக்கோம். இன்றைக்கி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் மேலே போயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம்னா ஜெஃப்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் மேலே போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேஃபின் டெக்னாலஜி கேஃபின் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட் ரிசல்ட் தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம வந்து வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி மூன்றரை பர்சன்டேஜ் மேலே இதில் காமிக்குது. நல்லா ஒரு டவுனில் தான் இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோவுக்கு பக்கத்தில் தான் அந்த ஸ்டாக் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. சேல்ஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக இருக்குது. ஜெஃப்ரி என்ன சொல்லியிருக்காங்க, முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் மேலே போகும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம லாஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சனிக்கிழமையோ வெள்ளிக்கிழமை நினைக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஆர்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இஸ்ட் ஒன்று போனஸ் கொடுத்துருந்தாங்க. ஆமாம், ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீக்காக இருக்குது கியூ த்ரீ ரிசல்ட்டு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அன்றைக்கி வந்து அஞ்சு பர்சன்ட் மேலே டவுனாக இருக்குது. ஆனால் போனஸும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஒன் இஸ்ட் ஒன்று போனஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டு ஏஐ சப்மிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. ஃபியூச்சர் க்ரோத்து பற்றி சொல்லியிருக்காங்க. ஏஐ பற்றி பார்க்கலாம். இந்தியன் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ஏஐயில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணி இதுலேருந்து இம்ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கணும். கவர்மெண்ட் இப்போ இது நடந்துட்டு இருக்கு, லைவ் நடந்துட்டு இருக்கு, டெல்லியில் நடந்துட்டு இருக்கு. இந்த நியூஸ் முடிஞ்சு வெளியில் என்ன நியூஸ் வருதான்னு பார்க்கலாம். இந்த நியூஸ் நல்ல நியூஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஐடி செக்டார் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது எல்என்டி வந்து பார்த்தீங்கன்னா நப்கா பவரை வந்து பார்த்தீங்கன்னா நபா பவரை வந்து பார்த்தீங்கன்னா விற்றுருக்காங்க. யாருக்குன்னா டோரண்ட் பவருக்கு ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி அறுபத்தொரு கோடிக்கு விற்றுருக்காங்க. இது டோரண்ட் பவருக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ், எல்என்டிக்கு ஒரு பாசிட்டிவ். டோரண்ட் பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, நல்ல கம்பெனி. கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு ஏறின ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம் டோரண்ட் பவரு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வேல தான் அந்த ஸ்டாக் இருக்குது. மூணு த்ரீ இயர்ஸ் சார்ட்டை காமிக்கிறீங்க பாருங்கள், எவ்வளோ தூரம் ஏறி இருக்கு பாருங்கள் இந்த ஸ்டாக்கு. இந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேல்ஸ் அடியாக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டும் அடியாக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வால்ஸ், இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லிஸ்ட்டாக இருக்குது. இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் லிஸ்ட்டாக இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் யூனிலிவர்லேருந்து பார்த்தீங்கன்னா டிமர்ஜ் ஆனது. இந்த வீ இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா சேனலில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒன் மந்த் டூ மந்த்துக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி தான் இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டாக இருக்குது. இருபத்தாறு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் லிஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனாமிக் சிஸ்டம் இதோட ரிசல்ட் வந்துருக்கு. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைபர் செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்குக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸு. ஆனால் ஸ்டாக் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டாக தான் வந்திருக்குங்க. அதை நம்ம பார்த்துடலாம். வெள்ளிக்கிழமை நான் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணாவோ ஜாயின் பண்ணுங்கள். அதில் நம்ம அப் டு டேட் எல்லா ரிசல்ட்டு நியூஸ் எல்லாம் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பார்த்தா தெரியுதா, ஃப்ளாட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. அதனால் ஸ்டாக்கில் எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் கிடையாது. Texmaco Rail இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் சரியில்லை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோவில் தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கிடைச்சிருக்கு. Main contract maintenance contract western south ரயில்வேலேருந்து. இது ஒரு நல்ல விஷயம்.
அதுக்கப்புறம் பிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. சஃப்ரான் எலக்ட்ரானிக்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காங்க. பிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு டிஃபென்ஸ் செக்டாரில் உள்ள ஒரு முக்கியமான ஸ்டாக்குன்னு சொல்லலாம் பிஎல். இது பிஎலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான நியூஸ்னு சொல்லலாம். அடுத்தது டைம் டெக்னோ பிளாஸ்ட்டு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு புள்ளி முப்பது கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் கிடைச்சிருக்கு. ஒரு நல்ல விஷயம். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு பர்சன்டேஜ் மேலே டவுன் தான். நம்ம அந்த ஸ்டாக் அடிக்கடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அடுத்தது சில ஸ்டாக்கு நம்ம நண்பர்கள் கேட்ட ஸ்டாக்கு, நல்ல அருமையான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. இன்றைக்கி Natco Pharma அருமையான ஒரு பெர்ஃபார்மன்ஸு. ஆல்ரெடி நம்ம சனிக்கிழமை வீடியோவில் பேசியிருந்தோம். Natco Pharmaவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மெடிசனுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி Natco Pharma வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹையில் தான் இருக்குது Natco Pharma. ஆனால் அந்த ட்ரெண்ட் லைன் இன்னும் பிரேக் அவுட் பண்ணல. நான் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் சார்ட் வந்து பார்த்தீங்கன்னா telegram குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி ஒம்பது பர்சன்டேஜ் மேலே Natco Pharma. ஆனால் ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா பாதி தான். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இந்த நியூஸ்னால ஏறி இருக்குது. ரிசல்ட்டை பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் அடியாக இருக்குது. அதனால் நம்ம கவனமாக இருக்கணும். ரிசல்ட்டு சரியில்லை. அடுத்த ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணுறது நல்லது. இல்லைன்னா இன்னும் கூட நல்லா கீழே ஒரு எட்நூறுபாய்க்கு கீழே வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். என்னை பொறுத்தளவில் இது என்னோடய வியூ. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ப்ரிப்பேர். இந்த ஸ்டாக் இன்றைக்கி நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. ஆனால் ரிசல்ட் அருமையான ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு. இன்றைக்கி ஆறு பர்சன்டேஜ் மேலே காலை நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருந்தது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். முப்பத்தாறு கோடி குவார்டரும் குவார்டர் நல்லா இருக்குது, இயர் ஆன் நல்லா இருக்குது. சேல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா குவார்டர் குவார்டர் இயர் ஆன் இது வரைக்கும் பண்ணாத ஒரு சேல்ஸு, இது வரைக்கும் பண்ணாத ஒரு நெட் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அப்படி இருந்தும் ஸ்டாக் வந்து அடியாகுது. இந்த மாதிரிக்கு நம்ம ஸ்டாக் அனலைஸ் பண்ணி இந்த மாதிரிக்கு ஒரு பியர் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்டாக்லாம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். அதனால் நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா Senco Gold. இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். ரெண்டு நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர். இன்றைக்கி ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லோவில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வாரம் லோ பக்கத்தில் தான், ஐம்பத்தி ரெண்டு வாரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் ஒரு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்குடைய ரிசல்ட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு கோடி எங்கே இருக்குது, மூவாயிரம் கோடி எங்கே இருக்குது. இந்த நம்ம ஆல்ரெடி ரிசல்ட்டை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். மறுபடியும் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு. நெட் ப்ராஃபிட் வந்து பாருங்கள் இரநூத்தி அறுபத்தேழு கோடி. நல்ல ரிசல்ட் கொடுத்துமே ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கிறாங்க மார்க்கெட்டில். என்ன பண்ணுறது? அடுத்தது ட்ரையல். இந்த ஸ்டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு. ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டுக்கு போயிட்டு மறுபடியும் செல்லிங் ப்ரைஸில் வந்துட்டு இருக்கு இந்த ஸ்டாக்கு. இதுவும் நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக்கு தான். எழுபத்தாறு கோடி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ண நெட் ப்ராஃபிட் கிடச்சிருக்கு உங்களுக்கு. Inox Wind Inox வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷருங்க. காலையில் தொண்ணூற்றி ஏழு ரூபாய் கிட்ட வந்து போனது இன்றைக்கி நல்ல ஒரு ரெக்கவராக இருக்குது. முக்கியமான சப்போர்ட்டில் இருந்த ஸ்டாக்கு காலையில் ஒரு எட்டு பர்சன்டேஜ் நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரு. இப்போ நல்ல ஒரு ரெக்கவர் ஆயிருக்கு இந்த ஸ்டாக்கு. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் கொடுத்துருக்காங்க. சேல்ஸு நல்லா இருக்குங்க. அடுத்த நெட் ப்ராஃபிட் நல்லா இருக்குது. அருமையான நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டுக்கு பிடிக்கல, ஸ்டாக் அடிச்சுட்டு தான் இருக்காங்க.
நண்பர்களே, கவனமாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம இப்போ பார்த்த அஞ்சு ஸ்டாக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுத்த ஸ்டாக் தான். நம்ம அடிக்கடி இந்த ஸ்டாக்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுற ஸ்டாக் தான். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்குது. நல்ல ஒரு சப்போர்ட்டில் தான் வந்திருக்கு. நீங்களும் அனலைஸ் பண்ணி பாருங்கள். எப்போதுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் ஸ்டாக்கு நல்ல ஒரு புல் மார்க்கெட் வரும்போது நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்கன்னா இந்த மார்க்கெட் ஸ்டாக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம மூவ்மெண்ட் ஆகும். ஒரு கம்பெனிக்கு முக்கியமான தேவை வந்து என்னென்னா அவங்களுடைய வருமானம், ஏர்னிங் அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டே இருந்துச்சுன்னா, க்ரோத் ஆகிட்டே இருந்துச்சுன்னா இந்த பியர் பியர் மார்க்கெட்டில் என்ன வேணால் அந்த ஸ்டாக் வேணால் டவுன் ஆகலாம். ஆனால் புல் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட் ஸ்டாக்லாம் நல்லா மேலே போகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான தகவல் பார்த்துருக்கோம். எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, கொஞ்சம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தாங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு ஸ்டாக்கை வாங்குறதாலும் விற்கிறதாலும் நல்ல ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைஸை கேட்டு வாங்குங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.